நீங்க எப்போ உணர்ந்து கொள்றீங்களோ, எப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களோ, அப்பொழுது உங்களுக்குள்ளாக இந்த அத்தனை ஆசீர்வாதங்களும் கிரியை செய்யும். நீங்க எப்போ முதலாவது நம்ம என்ன பண்ணணும்? அதை அறிந்து கொள்ளணும். அப்புறம் அதை புரிந்து கொள்ளணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். மரணம் இனி நம்மளை ஆளை ஆளுகை செய்வதில்லை. நம்ம யாரோட ஆ- ஆளுகையில் இருக்கிறோம்? அவருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கிறோம். அதுதான் என்னது? அவருடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. இது பரிசுத்த ஆவியினால உண்டாகும் சந்தோஷம், சமாதானம், நீதியுமா. அந்த பரிசுத்த ஆவியை தான் யார் கொடுக்குறா? ஆண்டவர் கொடுக்கிறார். நம்முடைய அடைஞ்சு போயிருந்தது அல்லவா? ஆதாம் எப்பொழுது அந்த விருட்சத்தின் கனியை புசித்தானோ அப்பொழுது அவனுடைய ஆவியிலிருந்து தேவனுடைய ஆவியானவர் கடந்து சென்று விட்டார் அல்லவா? மறுபடியும் இயேசு கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதலினால அந்த ஆவியை நமக்கு என்ன பண்றாரு? அவர் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர்தான் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ஒருவருடைய கீழ்ப்படியாமையினால மரணம் உண்டாயிற்றல்லவா? ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினால இந்த உலகத்துல மரணம் உண்டாயிற்றல்லவா? அதே போல ஒருவருடைய கீழ்ப்படியினால கீழ்ப்படிதலினால மரண பரியந்தம் கீழ்ப்படிந்ததா கீழ்ப்படிந்தார் அல்லவா இயேசு கிறிஸ்து? அதனால என்ன உண்டாயிற்று? நமக்கு ஜீவன் உண்டாயிற்று.